காதல் கனவு. கண்மூடும் நேரம் காதலை தேடும், எண்ணம் முழுவதும் ஏங்கிப் பாடும், முத்தம் கேட்க குங்குமம் சிவக்கும், புத்திக்கு அப்போது நித்திரையை பிடிக்கும். வழிகள் உடைய ஒன்றாக வேண்டி வரம் கிடைக்க தவம் மேற்கொள்ளும், சுடர்கொண்டு எரியும் மெழுகும் சுகம் கொள்ளும் தீயின் ஒளியில். காணும் உறவு ஆயிரம் இருந்தாலும் இணையும் இடம் உயிராகும். இருளுக்கு மட்டும்தான் இல்லறம் தெரியும், அந்த இருவருக்குத்தான் அது புரியும். கலைந்து போகும் கனவுக்கு தெரியாது கவலையில் காத்திருக்கும் முகத்தை கைப்பிடித்து அகம் மகிழ வைக்க வருகையை பார்த்திருக்கும் அகவை மனம். கற்பனை மீட்டும் ஓவிய கனவே, கலந்து பார்க்க தோணுது வானவில்ல. விழிக்கும் முன் விரைந்து முடி, விலகிய பின்னும் நெஞ்சில் வை. காலையிலும் மாலையிலும் வந்திடும் காதல் கனவே, சேர்ந்து இருக்கும் உணர்வின் உண்மையை நிஜத்திலும் கொடு போதும், வேறு ஒன்றும் வேண்டியதில்லை, வேறொன்றும் வேண்டியதில்லை. என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.